ட்ரெஸ்ஸிங் முடிஞ்சிருச்சு, நீங்கள் உள்ளே வாங்க. ஆ இதோ வரேன் சிஸ்டர். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் சொல்லியிருந்தாங்கல்ல, நான் அவங்க ஃபைல்ஸ்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் பில் ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுத்துருவாங்க. ஓகே சிஸ்டர், நாங்கள் இப்போவே பில் பே பண்ணிடுறோம். ஓகே அக்கா, இன்னைக்கு டிஸ்சார்ஜ், கொஞ்சம் எந்திரிங்க, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாமா? ஆ சரி சுஜி. உங்கள் மாமா வந்துட்டா இருப்பார். மாமா நல்ல வேளை வந்துட்டீங்க.
ஏம்மா என்னாச்சு?
பில் செட்டில் பண்ண சொன்னாங்க மாமா.
சரிம்மா, அந்த வேலையை நான் போய் பார்த்துக்கிறேன். இந்தாம்மா, அதில் ட்ரெஸ் இருக்கு உங்கள் அக்காவுக்கு.
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் கிளம்பிருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
பிள்ளைங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
அக்கா வாங்க, இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடலாம். ஆ சரி சுஜி.
பேராண்டிங்களா, தூங்கிட்டு இருக்கீங்களா?
இந்தாங்க, இதுதான் பேஷண்ட்டோட ஃபைலு. பில்லெல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்களா?
என் மாப்பிள்ளை அதுக்கு தாம்மா போயிருக்காரு.
பில் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கிளம்பலாம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
அப்பா, எதுக்கு இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிட்ருக்கீங்க? நாங்கள் எடுத்து வச்சிருவோம்லப்பா.
இதில் என்னம்மா இருக்கு?
அதிசயமாக இருக்குது, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா, வீடு போகிற வரைக்கும் அழுகாமல் பார்த்துக்கணும்.
சரியாக சொன்னீங்கப்பா.
நர்ஸ், பில்லெல்லாம் நான் செட்டில் பண்ணிட்டேன். டிஸ்சார்ஜ் சம்மரி கலெக்ட் பண்ண சொன்னாங்க.
எல்லாம் பே பண்ணிட்டீங்களா சார்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். எல்லாம் ரெடியாக ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிறீங்களா?
Okay sister.
நல்ல தூக்கம், வீட்டுக்கு போகலாம். அக்கா இங்கே ரொம்ப அமைதியாக இருக்குல்ல, அதான் உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனாதாக்கா தெரியும். ஆமாம் சுஜி, நம்ம வீட்டில் இல்லாமல் லியா ரீனா ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்களாம், மாமா சொன்னார்.
டேய், வீட்டுக்கு போகலாமா? குட்ரா, பாப்பாவை நான் வச்சுக்கிறேன். கார் வந்தோன்னா நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க. பா, லக்கேஜெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்களா?
ஆ சரிம்மா.